எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ராஜயோகத்தை அறிமுகம் செய்தவரே ராஜயோகத்தை கைவிட சொன்னால். நேற்று ஒரு சகோதரர் கூப்பிட்டிருந்தாரு. அவருக்கு இன்றைய நிலைமையில 40 வயசு இருக்கும். 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ராஜயோக நாலேஜ் அவருக்கு கிடைச்சிது. சில வருடம் ப்ராக்டிஸ் பண்ணாரு. திடீர்னு ஒரு 10 வருஷம் மேலே அவருக்கு டச் இல்லை, அது சிஸ்டம்ல இல்லை. சமீபத்தில் 2-3 வருஷமா சீரியஸாக திரும்பவும் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இவருக்கு ராஜயோகம் சொல்லி கொடுத்தார் இல்லையா, அறிமுகம் கொடுத்தார் இல்லையா, அவரை பார்க்க நேரிட்டது இப்போ ரீசன்ட் பாஸ்ட்ல. அவர் யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாரோ, இவர் கடைசியாக இவர் ஃபர்ஸ்ட் டைம் கிளாஸ் எல்லாம் எடுத்தார் பார்த்தீங்களா, அந்த டைம்ல அந்த கிளாஸ் எடுத்தவர்ன்றவர் சரண்டர் ஆக போறேன், என் வாழ்க்கை இறைவனுக்கே கொடுக்க போறேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. அவர் தான் இவருக்கு 7 டேஸ் கோர்ஸ்லாம் எடுத்திருக்கார் போல இருக்கு. அதான் இவர் கடைசி அவரை பார்த்தது. இப்போ திரும்பவும் பார்க்குறேன். ஓகே, இதுல இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற டைலாக் என்னன்னா, யார் அறிமுகப்படுத்தினாரோ அவர் இவரை பார்த்து கேட்கிறாரு, நீங்க என்ன ராஜயோகம் இன்னைக்கும் ப்ராக்டிஸ் பண்றீங்களான்னு. யாரு அறிமுகப்படுத்தினவர் கேட்கிறாரு. இவர் ஷாக் ஆயிட்டாரு, என்ன எப்படி கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை கேட்குறேன் அப்படின்னு. பேச்சுவார்த்தை கொடுக்கும் போதுதான் தெரியுது, இந்த சரண்டர் ஆக போறேன்னு சொல்லி போனவர் இருக்காரு இல்லைங்க, அவரு கொஞ்ச நாள் சரண்டராக இருந்திருக்கலாம், இல்லை இல்லாமல் இருந்திருக்கலாம், இதை பற்றி தெரியல எனக்கு. இப்போ திருமணம் பண்ணி குடும்பமாகி செட்டில் ஆயிட்டாரு. ராஜயோகம் சுத்தமாக ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல. அவர் இவரை பார்த்து, நீங்கள் இந்த சிஸ்டம் இனி நம்பின்னு தான் இருக்கீங்களா, இனியும் போயிட்டு தான் இருக்கீங்களா? அன்னைக்கு ஏதோ நான் ஃபாலோ பண்ண உங்ககிட்ட சொன்னேன், நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ண வந்தீங்க, உங்களுக்கா தெரிஞ்சிருக்க வேணாவா, இது ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையான்னு அப்படின்னு. இதில் இவர் கேட்டவர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டார். ஏன் கன்ஃபியூஸ் ஆயிட்டார்னா, அவருக்கு 7 டேஸ் கோர்ஸ் எடுத்தது அவர் வந்து சரண்டர் ஆக போறேன்னு சொல்லி போனவர், அதான் கடைசி அவர் பார்த்தது. இவரு அவர் சொன்னதுக்காக இன்னைக்கு 40 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம பேச்சுலராகவே வாழ்ந்துன்னு இருக்கார். ஓகேவா? இது இவருக்கே நிறைய வருஷம் 10 வருஷம் கேப்லாம் இருக்கு. இவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, நான் பெரிய மடத்தனம் பண்ணிட்டனோ, லைஃபே வேஸ்ட் பண்ணிட்டனோ, ஏதோ அவர் அன்னைக்கு சொன்னாரு பேச்சுலர் லைஃப் பண்ணோன்னா பேச்சுலர் லைஃப் வாழ்ந்துட்டேன், இப்போ பார்த்தா எனக்கு சொல்லி கொடுத்தவர் கல்யாணம் பண்ணி குடும்ப குட்டியோட செட்டில் ஆயிட்டாரு, இப்போ நான் ஏமாந்துட்டேனோன்னு ஒரு ஃபீலிங்ல இருக்கேன், இதை பத்தி நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா, எனக்கு மனசு கொஞ்சம் ஆறுதல் கொடுக்குற மாதிரி ஏதாவது பேசிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருந்தார். நான் நேற்று நிறைய ஃபோன் கால்னால நான் சொன்னேன், டேரெக்டாக நான் வீடியோவாக போடுறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பாருங்களேன், எனக்கு இந்த கதையெல்லாம் கேட்கும்போது சிரிப்பு தான் வருது.
இது பாபாவும் வானிலை சொல்லியிருக்கிறார். அதாவது சிலர் நாலேஜ் நல்லா கொடுப்பாங்க, ஆனால் கற்றுக்கிற மாணவர்கள் சொல்லிக் கொடுக்குறவங்களோட டாப்பில் போயிடுவாங்க அப்படின்னு. இந்த கதையில் அப்படிதான் இருக்கு. இவர் சிஸ்டம் ஃபாலோ பண்றாரு, இவருக்கு அறிமுகப்படுத்துற பிக்சர்லேயே காணும். ஆக்சுவலாக நான் எப்படி இந்த சிஸ்டம்குள்ளே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் சிவானி அவங்களோட வீடியோ பார்த்துட்டு அந்த இன்ஸ்பிரேஷனால வந்தேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே அறிமுகம் கொடுத்துறவர் ஒரு 3.5 மணி நேரம் கொடுத்தாரு. 7 days course வந்து ஒரு சகோதரி எடுத்தாங்க. என்ன சொல்ல வரேன்னா, இன்றைய நிலைமையில் நான் 15 வருஷமா இருக்கேன் சிஸ்டம்ல. ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், யாரையும் காயப்படுத்துறதுக்காக சொல்லல. சிஸ்டர் சிவானி இந்த ராஜயோகத்தை விட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்காங்க. இல்லை, எனக்கு 7 days கோர்ஸ்ல ஃபர்ஸ்ட் டே எடுத்தார் பார்த்தீங்களா, ரொம்ப சீனியர் பிரதர் அவரு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஐ மீன் நாலேஜை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னாலோ, எனக்கு இந்த 7 days course எடுத்த சகோதரி, அவங்க பேரு ஞாபகம் இல்லை, அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, அவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இதெல்லாம் ஒரு கவலையே கிடையாது. இவங்களுக்காக நான் சிவனை கும்பிடல. இந்த சிஸ்டம் கூட வர்றதுக்கு முன்னாடி நான் சிவபக்தன் தான். ஒருவேளை நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு இந்த சிஸ்டமே பிடிக்கலான்னு விட்டு போயிருந்தா கூட சிவனை தான் கும்பிட்டுட்டு இருப்பேன். சிவனை கும்பிட்டுட்டே செத்து போயிருப்பேன். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? எனக்கு சிவனை பிடிக்குன்றதுனால தான் அவர் சொல்ற அந்த 4 விஷயம் பண்ணி உட்காந்துன்னு இருக்கேன். நான் இன்னைக்கும் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், நான் ஒரு சிவபக்தன்றதுல பெருமைப்படுறேன். ஒரு பிகேன்றதுல பெரிய அகங்காரம், ஒரு பெரிய ப்ரௌடு அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நான் என் பேர் பின்னாடி பிகே பிரேமானந்தன் எங்கேயுமே போட்டுக்கிறது கிடையாது. யூடியூப் சேனல் பேரே Premanandhan Narayanan மட்டும்தான். ஓகே, ஸோ நம்ம நமக்காக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றோம். நமக்கு யாராவது அறிமுகம் கொடுக்கணும்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இல்லாட்டி எப்படி தெரியும்? அப்படிதான் நம்ம உள்ள வர முடியும். நமக்கு சொல்லி கொடுத்தவர் டக்கால் ஜகா வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம், அது வேற விஷயம். புரியுதுங்களா? நம்ம நம்ம கிட்ட தான், நமக்காக தான் இறைவனை கும்பிட்றோம். இதுல ஒரு தெளிவு இருக்கணும் எல்லாருக்குமே. இப்போ இந்த மனம் உடைஞ்சு போயிட்டார்ல இவரு, அவரு திருமணம் பண்ணி செட்டில் பண்ணிட்டார், நான் மட்டும் தெரியாம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாருல. இந்த மாதிரி எண்ணங்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் யோகா பவர் கம்மியா இருக்கிறதுனால தான். நிறைய பேரை பார்த்துட்டேன் நான். எனக்கு ஒரு சகோதரர் சொல்லி ஒரு நியூஸ் தெரியும். அவர் என்ன பண்ணுவார்னா, பட விளக்கம், படத்தை எடுத்துன்னு கோயில் கோயிலாக போய் பட விளக்கம் கொடுக்க போயிடுவார். பயங்கர சேவையில் இருப்பார். யோகா பண்ணுவீங்களான்னா, எனக்கு யோகா வரமாட்டேங்குங்க, அதனால யோகா பண்றது இல்லைங்கன்றார். அப்ப என்ன பண்றாரு? பியோர் பக்தி தான் பண்றாரு அவர். இப்போ நான் என்ன சொல்றேன், திரும்ப திரும்ப பிரச்சனையே இந்த யோகால தான் வருது. அப்ப யோகா நல்லா பண்றதுக்கு என்ன ஒரு டெக்னிக் நான் சொல்லித்தரேன், நான் அதை ஃபாலோ பண்றேன், எனக்கு அது ஒர்க் ஆகுது, உங்களுக்கு பிடிச்சா அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ யோகா ஒர்க் ஆகுது அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்போம்? நமக்கு என்ன தேவையோ அது நடக்கணும், கரெக்டா? எனக்கு வந்து 15 வருஷமா கடன் இருக்கு, எல்லாம் முடிச்சிட்டேன் நான் என்ன இல்லை, இன்னும் 4 கிரெடிட் கார்டு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சத்துக்கு மேலே கடன் இருக்கு. தினசரி ஃபோன் கால் வந்துன்னு தான் இருக்கு. இதனால தான் நான் புது நம்பர் வந்தால் எடுக்கிறதே கிடையாது.
யார் கூப்பிட்றான்னு தெரியாது, பேங்க்காரன் கூப்பிட்றானா, அவங்களுக்கு பஞ்சாயத்து சொல்ல முடியாது, இப்போ பைசா இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் எனக்கு எடுக்கிறதே கிடையாது. அதனால் யாராவது என்ன தொடர்பு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இந்த மாதிரி வெறும் ஹாய் ஹலோ அப்படிலாம் போடவே கூடாதுங்க. நீங்கள் எதுக்காக கூப்பிட்டீங்களோ ஓம் சாந்தின்னு போட்டு ஒரு வாய்ஸ் நோட் போட்டுருங்க. அதை கேட்டுட்டு அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நானே ஃபோன் பண்ணி பேசிடுறேன். இதுதான் என்னால் பண்ண முடியும் இப்போத்துக்கு. ஓகே, இப்போ இந்த சொல்யூஷன் வரும். என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணேன் இந்த 15 வருஷத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க இல்லாட்டி அவங்களோட கதையை சொல்கிறாங்கல்ல, சொந்த கதை சோக கதைலாம் சொல்கிறாங்க இல்லையா, உடனே அவங்கக்கிட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு 15 நாள் நீங்களும் நானும் யோகா பண்ணுவோம். நானும் அவங்களுக்காக யோகா பண்ணுவேன், அவங்களும் அவங்களுக்காக யோகா பண்ணுவாங்க. 15 நாள் முடிஞ்ச உடனே நான் வந்து கேட்பேன், என்ன நடந்திருக்குன்னு கேட்பேன். நீங்கள் வந்து சொல்லணும் என்ன நடந்தது, முன்னேற்றம் இருக்கா இல்லையான்னு சொல்லணும். இப்படி நான் என்னோட தொடர்பில் வர எல்லாருக்கும் இப்படி நான் கனெக்ட் பண்ணுவேன். அதாவது அவங்ககிட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அக்ரிமெண்ட் போட்டுவேன், உங்களுக்காக நான் யோகா பண்ணுறேன். அப்படி நான் நிறைய பேருக்கு யோகா பண்ணி யோகா பண்ணி யோகா பண்ணி நிறைய சக்ஸஸ் பார்த்ததுனால யோகா ஒர்க் ஆகுதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? இப்போ நீங்களும் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும். இப்போ உங்கள் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சைடு இருந்துட்டு போட்டோம். அடுத்தவங்க பிரச்சனைக்காக யோகா பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப நல்லா பண்ண வேணாம், ஒரு 15 நாள் கணக்கு எடுத்துக்கோங்க. நான் 15 நாள் நானும் உங்களுக்காக பண்ணுறேங்க, பார்த்து சொல்லுங்கன்னு. இப்போ இன்றைக்கி என்ன நிலமைன்னு உங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, 15 நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதில் குறையுதா கூடுதா ஏதாவது ஒன்று பார்க்கலாம்ல நீங்கள். இப்படி நான் 15 வருஷமாக பண்ணுறதுனால தான் எனக்கு வந்து யோகாவில் ரிசல்ட்ஸ் வர்றது தெரிய வந்தது. நான் பண்ணுற எல்லா பிரச்சனையும் பெரிய பெரிய பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் நான் பண்ணுறது பெரிய பெரிய பிரச்சனை, அவங்களால பண்ணவே முடியாது, தனியாக பண்ண முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நான் எடுத்து பண்ணுறேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பண்ணுறது கிடையாது. அல்ல, ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க தம்பிக்கு வந்து உடல் ஆவிகள் போகுது அப்படின்னு சொல்லி, சின்ன பையன், 12ஆவது படிக்கிற பையன், அவங்க வீட்டில் இருக்கிறவங்கலாம் பண்ணுறாங்க. இந்த சகோதரிக்கும் தெரியும். அவங்க கேட்குறாங்க, எனக்கு இது புரியுது நம்ம பண்ணணும்னு. அதுதான் மனநிலையில கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கிறதால அவனாலேயே பண்ண முடியாது, அப்போ நம்ம தான் பண்ணணும். அப்படி நான் 2-3 வருஷமாக பண்ணுறேன். இப்போ 70-80% அந்த பையன் ஓகே தான். இப்போ எனக்கு சந்தோஷம் கிடைக்கும். ரைட், நம்ம யோகா பண்ணி ஒருத்தர் கொஞ்சம் நல்லா இருக்காரு, ரைட்டு. முன்னாடியோட 30% அப்படிதான் சரியா இருந்தார், இப்போ 70-80 கிட்ட வந்துட்டார். ஓகே, அதை பண்ணுறோம்ல. ஒரு சகோதரி இருக்காங்க வெளிநாட்டில், அவங்களுக்கு ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு 4 பசங்க. ஒரு சின்ன குழந்தைங்க 1.5 வயசு, பெரிய குழந்தைக்கு 10 வயசு, 4 பெண் குழந்தைங்க. அந்த கூப்பிடுற அந்த அம்மாவுக்கு ஒரு 75 வயசு இருக்கும், 70 வயசு இருக்கும், சாரி 70 வயசு இருக்கும். அந்த 70 வயசு அம்மா இந்த பொண்ணையும் பார்த்துக்கணும், 4 பேத்திங்களையும் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த பொண்ணோட கணவர் வந்து என்ன சொல்றது, இப்போ அவ்வளோ குடும்பத்தை பார்த்துக்க மாட்டுறாரு, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அவருக்கு ஹெல்த் இஷ்யூவில்.
அப்போது இந்த அம்மா போராடுறாங்க. அப்போது அந்த சகோதரியை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய பொறுப்புன்னு சொல்லி நான் தினசரி நான் கனெக்ட் பண்ணேன். இதெல்லாம் அவங்க கேட்டு நான் பண்ணல, நானாக விரும்பி பண்ணுறேன். இப்படி நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எடுத்து பண்ண முடியுமான்னு பாருங்க உங்கள் தொடர்பு. இதனால என்ன, உங்களுக்கு யோகா பண்ணுறதும் வந்துடும். அடுத்தவங்க யோகா பண்ணுறதால நினைவு பண்ணணும்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, அது நினைவும் பண்ணுவீங்க. ஒரு ஒரு செகண்டுக்கு ஒரு 1 லட்ச ரூபா வருமானமும் இருக்கு. ராஜயோகத்து மேலே ஒரு பிடிப்பும் வரும். இந்த சந்தேகமே வராது. எனக்கு சொல்லி கொடுத்தவர் போயிட்டாரு, நான் மட்டும் பைத்தியக்காரன் மாதிரி ஃபாலோ பண்ணிருக்கேன், இந்த எண்ணங்கள் வரவே வராது. புரியுங்களா? நான் ஒண்டியே தாங்க இருக்கேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் வந்து 15 வருஷம் ஆச்சு இல்லையா, 6 வருஷம் நான் வந்து பாடி முகப்பேரெல்லாம் கிளாஸ் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த யூடியூப் ஸ்பேஸ்லாம் வர ஆரம்பிச்சேன் இல்லையா. அதுக்கப்புறம் நான் சொந்தமாக தான் இயங்குறேன். இப்போ சுரேஷ் பிரதர் அந்த முகப்பேரில் இருக்காரு, சீனியர், அவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி யார் விட்டுட்டு போனாங்களோ அவங்க கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் சிஸ்டம்ல இருக்க மாட்டாங்கன்னு. நான் சொன்னேன், நீங்கள் அடுத்தவங்களை பற்றி என்ன வேணால் சொல்லுங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நீங்கள் என்னை பற்றி சொன்ன இது தப்புன்னு. இப்போ நான் 15 வருஷமா இருக்கேன். அதாவது 9 வருஷமா நான் வெளியில இருந்து தான் பண்ணிட்டு இருக்கேன். 6 வருஷம் தான் சிஸ்டம் கூட இருந்து பண்ணியிருக்கேன். நான் இன்னைக்கும் பண்ணும் நாளைக்கும் பண்ணும். காரணம் என்னன்னா, இது எனக்கு என் அப்பங்கிட்ட இருக்க கமிட்மெண்ட். நான் சுரேஷ் ரமேஷுக்கு திருப்திப்படுத்துறதுக்காக எதுவுமே பண்ணல. நான் என் அப்பனுக்கு வேலை இருக்க அன்புல பண்றேன். ஓகேவா? ஸோ அதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் நான் பேசுறது, கனெக்ஷன்ல போறது, இதெல்லாம் வந்து ரியலா நடக்குது. புரியுதுங்களா? ஸோ யாராவது ஒருத்தர் வந்து இந்த நாலேஜில் இருக்கீங்க, ஆனால் ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்கீங்கன்னா அந்த யோகாவில் கனெக்ஷன்லாம் சரியாக கிடைக்க மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அப்போ உங்கள் கனெக்ஷன் கரெக்டாக கிடைக்கணும்னா இப்படி பண்ணி பாருங்க உங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டாவது வந்து நான் பார்த்த வரைக்கும் நம்ம நமக்காக யோகா பண்ணுறதை விட நம்ம அடுத்தவங்களுக்காக யோகா பண்ணுறது சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்குது. ஏன்னா அடுத்தவங்களுக்காக பண்ணும்போது சுயநலமே இல்லை பாருங்களேன். அவர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு பண்ணுறோம், அது டக்குன்னு நடக்கவும் செய்யுது. இது எல்லாம் நான் அனுபவத்தில் சொல்கிறேன், 15 வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுங்க, ரியலாக ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் இந்த வருத்தப்படலாம் வேண்டி இருக்காது. எனக்கு இது அறிமுகப்படுத்துறவரே காணோம், என்னை விட்டுட்டு போயிட்டாரு அப்படிலாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகே, ஒரு தகவல். நேற்று ஒரு பியூட்டிஃபுல்லான அனுபவம். ஒரு ஆத்மா என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. அப்போது பேச்சு கொடுக்கும்போது தான் தெரியுது அவங்களுக்கு வந்து சரவணகுமார் அந்த சகோதரரோட தொடர்பு இருக்குது. அது ஃபோனில் பேசியிருக்காங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஃபோன் பண்ணால் அவர் எடுப்பாரான்னு கேட்டேன். ஆ எடுப்பார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு வீடியோ நான் யூடியூப்பில் போடும்போது எனக்கு ஃபஸ்ட்டு கால் வந்தது சரவணகுமார் அந்த தம்பிக்கிட்ட இருந்து தான். அதுக்கப்புறம் அவரோட யூடியூப் சேனல் ஒரு நாள் காணாமல் போச்சு. அது வந்து இது ஆயிடுச்சு காப்பிரைட் ப்ராப்ளத்தில். அப்போ யாரோ ஒரு சகோதரர் சொல்லி தான் தெரியும் அவன் சேனலே போயிடுச்சுன்னு. அப்போ அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் நேற்று வந்து நான் அந்த சகோதரிகிட்ட சொன்னேன், நீங்கள் ட்ரை பண்ணுங்க, எடுக்கிறாரா பார்ப்போம், எடுத்தா பிரேமானந்தன் நான் பேசணும்னு ஆசைப்படுறாருன்னு சொல்லுங்க, கொடுத்தா நான் பேசுகிறேன் அப்படின்னு. ஃபோன் பண்ணாங்க, கிடைச்சாரு, கொடுத்தாரு. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நல்லா பேசினார். நான் சொன்னேன், நான் ஃபோன் பண்ணால் கொஞ்சம் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இல்லை பிரதர் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
என்னோட சின்ன வருத்தம் என்னென்னா, அவர் என்னோட 6 வயசு சின்னவர். ஆனால் அவர் ஹெல்த் வயசில் கொஞ்சம் முடியாமல் தான் இருக்கார். ஏன்னா புரிஞ்ச வரைக்கும் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், என்னோட கொஞ்சம் வயசில் பெரிய ஒரு மாதிரி தெரிகிறாரு வீடியோவில் பார்க்கும்போது. அது உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ அவர் உடலில் சரியாக பார்க்கல அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது நான் இது பேசும்போதும் சொன்னேன், கொஞ்சம் உடம்பையும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னேன். இந்த வீடியோ வழியாக சொல்ல வர்றது என்னென்னா, அந்த மாதிரி தம்பிகள் சேவை பண்ணுறவங்க நிறைய பேர் தேவை. அது இவர் நல்ல கண்டிப்பாக தேவை. நம்ம ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் இவர் வரணும். இவரோட சேவை பூமிக்கு தேவை, அதில் டவுட்டே கிடையாது. ஸோ அவர் உடல் ஆரோக்கியத்துக்காக, ஏன்னா அவர் எனக்கு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்களேன், அவர் இந்த ராஜயோகத்துக்கு எஸ்பெஷலி தமிழுக்கு ஒரு ஆன்லைன் லைப்ரரி, மாற்று கருத்தே கிடையாது. ராஜயோகம் பேசிக் ராஜயோகம் யாருக்காவது என்னைக்கு வரைக்கும் தெரியுதுன்னா, ஆன்லைன் வழியாக கற்றுக்கிட்டவங்களுக்கு ஏதாவது தெரியுதுன்னா அது இவர் தான். ஓகேவா? ஸோ இவர் நீண்ட நாயுளோட இருக்க வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அவருடைய ஹெல்த்துக்காக நீங்கள் எல்லாரும் யோகா பண்ணால் நல்லது. இதெல்லாம் அவர் என்னை கேட்டுக்கல, நானாக சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.